இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பரான சட்னி. நிறைய வெரைட்டியில் நம்ம சட்னி செய்திருப்போம். இந்த Pasiparuppu Chutney அவ்வளோவா செய்திருக்க மாட்டோம். இந்த சட்னி செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுபட்டு நல்லா வாசனை வரும், அது வரைக்கும் இது நல்லா வறுத்துக்கணும். கைவிடாமல் இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த நேரம் நம்ம வெங்காயம் சேர்க்கணும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு தக்காளியும் நாலாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதோட நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவை பல்லு பல்லாக கீனி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சேர்த்த எல்லாமே நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் இது போல் வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கி விடும்போதே இது கூட ஒரு சின்ன புளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ சட்னியை தாளிச்சிக்கலாம். ஸ்டவ்வில் சின்ன பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதோடையே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுவும் சேர்ந்து நல்லா பொரிய விட்டுக்கணும்.
கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சட்னி கூட இந்த தாளிப்பை சேர்த்துக்கணும். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு சட்னியை நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான Pasiparuppu Chutney தயாராகிட்டு. இது இட்லி தோசைக்கு பொங்கல் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இட்லியோ தோசையோ இன்னும் ரெண்டு சேர்த்தே சாப்பிடுவாங்க. இது அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். ஒரு முறை இந்த சட்னி செய்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதே சட்னி செய்வீங்க. எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த சட்னியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.